அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன சய்யிதனா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ மஹக்கமி தன்ஸீல் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபிய்யி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ஜும்மாவுடைய நாளையிலே சங்கையான ஒரு மாதத்தில் நாமெல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அல்லாஹுவினால் கடமையாக்கப்பட்ட எல்லா வகையான கடமைகளையும் அல்லாஹ் ஒருவனுக்காக செய்யக்கூடிய நன்மக்களாக என்னையும் உங்களையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் முழுமையாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய ஐம்பெரும் கடமைகளில் ஒரு கடமையாக இருக்கக்கூடிய புனித ஹஜ்ஜி என்ற கடமையை நிறைவேற்றுவதற்காக உலக நாடுகளில் இருந்து இறையில்லமாம் திரு காபாவை நோக்கி கூட்டம் கூட்டமாக இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள் செல்லக்கூடிய அருமையான ஒரு காட்சியினை நாம் பார்த்து வருகின்றோம். ஹஜ்ஜி என்று சொன்னால் அது ஒரு சிரமமான வணக்கம் அல்ல. நாம் அதை சிரமமாக ஆக்கிக் கொண்டோம். ஹஜ்ஜிக்கு செல்வதாக இருந்தால் ஊர்வாசிகளுக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டும், பெரிய பெரிய விழாக்களை நடத்த வேண்டும், ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து நம்மை வழி அனுப்பி வைக்க வேண்டும், நம்மை பாராட்ட வேண்டும் என்று நம்மில் ஒரு சிலர் தவறான அந்த எண்ணத்தோடு கடன் வாங்கி, சில பேர் வட்டிக்கு வாங்கி ஊர் மக்களுக்கு உணவளிக்கக்கூடிய ஒரு காட்சியினை இன்றைக்கு நாம் பரவலாக பார்த்து வருகின்றோம். ஹஜ்ஜி என்பது அப்படி அல்ல. ஹஜ்ஜியுடைய காலங்களிலே ஒரு ஹாஜிக்கு என்ன தேவை, இவர் ஹஜ்ஜிக்கு போன பின்னால் வீட்டில் உள்ள மனைவி மக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் என்ன தேவை, இதை அவர் தயார் செய்துவிட்டு ஹஜ்ஜிக்கு புறப்பட வேண்டும். இதுதான் ஹஜ்ஜினுடைய உண்மையான நிபந்தனை. வதஸவ்வது ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா. அல் குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகின்ற பொழுது, ஹஜ்ஜிக்கு செல்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய வீட்டிற்குத்தானே நாம் செல்கின்றோம், எதற்காக நாம் ஆடைகளை எடுத்து செல்ல வேண்டும், எதற்காக நாம் உணவுகளை கொண்டு செல்ல வேண்டும், எதற்காக நாம் மருந்து மாத்திரைகளை கொண்டு செல்ல வேண்டும்? எல்லாம் மேல இருக்கிறோம் பார்த்துக்கிடுவான், அல்லாஹ் பார்த்துக்கிடுவான் அப்படின்னு நீங்க போவாதீங்க. ஹஜ்ஜிக்கு தேவையான தேவையானவற்றை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு ஆள் எல்லாம் வச்சிருக்கிறார், ஹஜ்ஜுடைய காலங்களில் தேவைப்படுகின்ற ஆடைகள் வைத்திருக்கிறார், உணவுக்கு தேவையான பணங்களை வைத்திருக்கின்றார், மருந்து மாத்திரைகளை வைத்திருக்கின்றார், எல்லாம் இருக்கு. ஆனால் தக்குவா இல்லைன்னு வச்சுக்கிருவோம், இவர் ஹஜ்ஜி ஹஜ்ஜாவே இருக்கார். அதான் அல்லாஹ் தொடர்ந்து அந்த ஆயத்திலே பேசுகின்றான், ஃபஇன்ன கைர ஸாதி, நீங்கள் தயார் செய்தவற்றில் மிகவும் சிறந்தது அத்தக்வா, இரையச்சம் என்று அல்லாஹ் அந்த வசனத்திலே பேசுகின்றான். அப்ப தக்குவா இல்லாமல் தான தர்மம் செய்தாலும் சரிதான், தொழுதாலும் சரிதான், நோன்பு நோற்றாலும் சரிதான், ஹஜ்ஜி செய்தாலும் சரிதான், எந்த ஒரு நல்ல காரியத்தை தக்குவாவோடு இல்லாமல் செய்தால் அந்த அமல்களை இபாதத்துகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதை உலக பொதுமறையாம் அல் குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அப்ப ஹஜ்ஜி என்பது லேசான ஒரு காரியம். இன்ன தீன யுஸ்ருன் வலா உஸ்ருன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டுமொத்தமாக இந்த சமுதாயத்தை பார்த்து சொல்லி காட்டுவார்கள், இந்த மார்க்கம், இந்த மார்க்கம் சார்ந்த செயல் அனைத்தும் இலகுவானதுதான், அது கஷ்டமானது அல்ல.
நீங்களாக சிரமத்தை ஏற்படுத்திக் கொண்டாலேயே தவிர என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, ஹஜ்ஜி என்றால் என்ன தெரியுமா? ஒரு ஐந்து நாட்கள் ஐந்து இடங்களில் ஏழு வணக்கங்களை செய்வதற்கு பெயர்தான் ஹஜ்ஜி. நல்ல கவனமா கேட்கணும். ஐந்து நாட்கள். இப்பவுமே ஹஜ்ஜிக்கு போயிட்டாங்க, போனவங்க உம்ரா செஞ்சுட்டு தவாப் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, மதீனாவுக்கு போய் சியாரத்துக்கு போவாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஐந்து நாட்கள் ஒரு குறிப்பிட்ட ஐந்து இடங்களிலே குறிப்பிட்ட ஏழு காரியங்களை செய்வதற்கு பெயர்தான் ஹஜ்ஜி என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுவார்கள். இப்போ போயிருக்கின்ற ஹாஜிகள் எல்லாம் மதீனாவிலே இருப்பார்கள், அல்லது உம்ராவை முடித்துவிட்டு தவாப் செய்து கொண்டிருப்பார்கள். எங்கு யார் இருந்தாலும் கூட ஒரு ஐந்து நாட்கள் கட்டாயமாக மக்காவிலும் மக்காவை சுற்றி இருக்கின்ற இடங்களிலும் அவர்கள் கட்டாயமாக இருக்க வேண்டும். ஐந்து நாட்கள் எது தெரியுமா? துல்ஹஜ் பிறை எட்டு, பிறை ஒன்பது, பிறை பத்து, பிறை பதினொன்று, பிறை பனிரெண்டு. இந்த ஐந்து நாட்கள் தான் ஹஜ்ஜுடைய நாட்கள். கட்டாயமாக எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு இந்த ஐந்து நாட்களிலே ஐந்து இடங்களிலே தங்க வேண்டும். ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு இடங்கள். என்ன இடங்கள்? ஒன்று காபா, இரண்டாவது சஃபா மர்வா, மூன்றாவது மினா, நாலாவது அரஃபா, ஐந்தாவது முஸ்தலிஃபா. இந்த ஐந்து இடங்களிலே குறிப்பிட்ட சில நாட்களிலே அவர்கள் தங்க வேண்டும். மதீனாவை பொறுத்த மட்டிலும் ஹஜ்ஜினுடைய கடமைகள் மதீனால கிடையாது. ஆனா மதீனாவுக்கு போயிட்டு தான் வரணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? மூன்று பள்ளிவாசல்கள் நன்மையை நாடி அவைகளுக்கு செல்வது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியம். ஒன்று மக்கா, இரண்டாவது மதீனத்துல் முனவ்வரா, மூன்றாவது பைத்துல் முகத்தஸ். இப்ப நாம திருநெல்வேலி டவுன்ல இருக்கிறோம், நாம திடீர் நினைக்கிறோம் இன்னைக்கு இஷா தொழுக, இன்ஷா அல்லாஹ் மக்கால போய் தொழுகணும் அப்படின்னு நினைச்சு போகலாமா? தாராளமாக போகலாம். மதீனால போய் நம்ம சுபுஹ் தொழுகணும், போகலாமா என்றால் மார்க்கம் அனுமதிக்கிறது. நாளைக்கு லுகர் இன்ஷா அல்லாஹ் பைத்துல் முகத்தஸ்ல போய் நாம தொழுகணும் நினைக்கிறோம், போகலாமா அப்படின்னா தாராளமாக செல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் இந்த பகுதியில் வசிக்கக்கூடியவர்கள் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு இஷா தொழுக வேறு ஒரு பள்ளியில போய் நாம தொழுகணும், அங்க தொழுதா நன்மை அதிகமா கிடைக்கும், போகலாமா அப்படின்னா செல்வது கூடாது. நன்மையை நாடி செல்வதாக இருந்தால் இந்த மூன்று பள்ளிவாசலுக்கு மட்டும்தான் செல்லலாம். வேற எந்த பள்ளிவாசலை போய் நாம தொழுதாலோ நன்மையில் சமமாகத்தான் இருக்கும். ஆனால் காபத்துல்லாவில் தொழுதால், மதீனத்தில் முனவ்வராவிலே தொழுதால், பைத்துல் முகத்தஸிலே தொழுதால், இங்கு தொழுத நன்மையை விட லட்சக்கணக்கான நன்மைகளை அல்லாஹ் அந்த மூன்று பள்ளிகளிலே தருவான் என்ற ஹதீஸின் அடிப்படையில நாம இங்கிருந்து மனக்கிட்டு மதீனாவுக்கு போக முடியுமா? மக்கால இருந்து ஐநூறு கிலோமீட்டர் அங்கே சென்றவர்கள் கட்டாயமாக மதீனாவிற்கு சென்று பெருமானாருக்கு சலாம் சொல்லி பெருமானாருடைய அந்த மன்னரையை ஜியாரத்து செய்து ஜன்னத்துல் பக்கியிலே அடங்கப்பட்ட அருமை சஹாபாக்கள், சஹாபாக்கள் செய்த தியாகத்தினால் தான் இன்றைக்கு நானும் நீங்களும் முஸ்லிம்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த பத்ரு சஹாபாக்கள், உஹது சஹாபாக்கள், ஹந்தக்கிலே கொல்லப்பட்டவர்கள், அவர்களின் கபர்களை எல்லாம் ஜியாரத்து செய்கின்ற பொழுது ஒரு மார்க்க உணர்வு எனக்கும் உங்களுக்கும் ஏற்படும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அப்ப ஹஜ்ஜினுடைய இடங்கள் ஐந்து மட்டும்தான். மக்கா, சஃபா மர்வா, அதே நேரத்தில் மினா, அரஃபா, முஸ்தலிஃபா, இந்த ஐந்து இடங்கள். அப்ப ஐந்து நாட்கள்ல இந்த ஐந்து இடங்கள்ல ஏழு வணக்கங்களை நாம் செய்ய வேண்டும். ஏழு வணக்கங்கள் என்ன? காபத்துல்லால ஒண்ணு தவாஃப் செய்யணும். தவாஃப் என்பது காபால மட்டும்தான் முடியும், வேற எங்கேயுமே நாம தவாஃப் செய்ய முடியாது. மார்க்கம் அதற்கு அனுமதிக்கவும் இல்லை. இறையில்லமாம் திரு காபாவில் மட்டும்தான் தவாஃப் செய்ய வேண்டும். உம்ராவிற்கு சென்றாலும் சரிதான், ஹஜ்ஜிக்கு சென்றாலும் சரிதான், தவாப்புகள் எவ்வளவு வேண்டுமானாலும் செய்யலாம். தவாப்பு செய்வதற்கு எஹ்ராம் ஆடையிலே, எஹ்ராமுடைய நியத்திலே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எஹ்ராம் இல்லாமலும் தவாப்பு செய்து கொண்டே இருக்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அப்போ ஒன்று காபா தவாப்பு செய்வது, இரண்டாவது முதல்ல எஹ்ராம் ஆடை அணிய வேண்டும், அது முதல் இபாதத். இரண்டாவது தவாப்பு செய்ய வேண்டும், மூன்றாவது சஈ செய்ய வேண்டும். சஈ என்று சொன்னால் சஃபா மர்வாவுக்கு மத்தியில ஏழு முறைகள் ஓட வேண்டும். ஹஜ்ஜிக்கு செல்வதற்கு முன்னால, உம்ராவிற்கு செல்வதற்கு முன்னால ஹஜ்ஜினா என்ன, உம்ரானா என்ன, இதை தெரிந்து கொண்டுதான் நாம் செல்ல வேண்டும். தெரியாத காரணத்தினால சில பேர் என்ன செய்றாங்க தெரியுமா? சஃபா மர்வால வந்து அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், இன்ன சஃபா வல் மர்வத்த மின் ஷஆயிரில்லா.
சஃபாவும் மர்வாவும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் அடையாள சின்னங்கள். ஹஜரமா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தண்ணீர் கிடைக்குமா என்று சஃபா என்ற குன்றிலே ஏறி பார்ப்பார்கள், எங்குமே தண்ணீர் இருக்காது. மர்வா என்ற மலையிலே ஏறி பார்ப்பார்கள், எங்குமே தண்ணீர் இருக்காது. ஏழு முறைகள் ஓடுகிறார்கள். சஃபால இருந்து மர்வாவிற்கு சென்றால் ஒரு முறை, மர்வாவிலிருந்து சஃபாவிற்கு வந்தால் ரெண்டு, அதே நேரத்தில் சஃபாவிலிருந்து மர்வாவிற்கு சென்றால் மூன்று. சஃபாவில் ஆரம்பிக்க வேண்டும், மர்வாவிலே முடிக்க வேண்டும். மார்க்க ஞானம் இல்லாதவர்கள் என்ன செய்யறாங்க தெரியுமா? சஃபாலிருந்து மர்வா, மர்வாலிருந்து சஃபா, இந்த ரெண்டையும் சேர்த்து ஒண்ணு நினைக்கிறாங்க. அப்ப பதினாலு முறை ஓடுகிறார்கள். மார்க்கத்தில் அனுமதி இல்லை. ஏழு முறைகள் ஓடினால்தான் ஒரு சஹி என்று சொல்லப்படுகிறது. அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், தலபு இல்மி ஃபரீலா அலா குல்லி முஸ்லிமின். கல்வியை கற்றுக்கொள்வது, தேடி சென்று கற்றுக்கொள்வது ஒவ்வொரு முஸ்லிமான ஆணுக்கும் பெண்ணுக்கும் கட்டாய கடமை. கல்வி என்று சொன்னால் இப்ப எனக்கு எல்லா கல்வியும் தெரியுமா? உலக கல்வி எனக்கு தெரியாது. இந்த சபையில பல பேருக்கு மார்க்க கல்வி தெரியாது. காலங்காலமா தொழுவாங்க, சனா ஓத தெரியாது, சூரத்தில் பாத்தியா தெரியாது, அத்தகியாத்து தெரியாது, ருக்குவலை என்ன செய்யணும் தெரியாது, தொழுகையில தவறு வந்தா என்ன செய்யணும், எப்படி நிவர்த்தி செய்ய வேண்டும் அது தெரியாது. அப்ப அந்த ஹதீஸுக்கு என்ன விளக்கம் போடுறாங்கன்னா, தலபு இல்மில் ஹாலி ஃபரீலத்துன், அந்த நேரத்தில் உனக்கு எது தேவைப்படுகிறதோ, ஜக்காத்து கடமை ஆயிட்டா ஜக்காத்து சம்பந்தமா படிப்பது கடமை. ரமலான் மாதம் வருகிறதா, ரமலான் சம்பந்தமான கல்வியை கற்றுக்கொள்வது கடமை. ஒரு ஆளுக்கு ஹஜ்ஜி கடமையாகிவிட்டதா, ஹஜ்ஜினா என்ன, ஹஜ்ஜில என்னென்ன செய்யணும், எத்தனை நாளைக்கு ஹஜ்ஜி செய்யணும், எங்கெல்லாம் தங்கணும், என்னென்ன இபாதத்துகள் செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், இது சம்பந்தமாக கற்றுக்கொள்வது அவர் மீது கடமை என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அப்ப ஏழு செயல்கள் என்னது அப்படின்னா, ஹாஜிகள் ஒன்று இஹ்ராம் அணிய வேண்டும், இரண்டாவது தவாப் செய்ய வேண்டும், மூன்றாவது சஈ செய்ய வேண்டும், நாலாவது அரபாவிலே தங்க வேண்டும். ஒரு ஆள் அரபால தங்கல அப்படின்னா அவருக்கு ஹஜ்ஜை கூடாமல் போய்விடும். ஐந்தாவது மினாவிற்கு சென்று சைத்தான்களுக்கு கல்லெறிய வேண்டும். ஆறாவது குர்பானி கொடுக்க வேண்டும். ஏழாவது வணக்கம், ஆண்கள் மொட்டை அடிக்கலாம் அல்லது முடியை குறைத்துக் கொள்ளலாம். பெண்களை பொறுத்த மட்டிலும் அவங்க ஜடையில கீழே கீழ் பகுதியில ஒரு இன்ச்சு அளவிற்கு முடியை கத்தரித்துக் கொள்ள வேண்டும். இப்படி செய்துவிட்டால் அவர்களின் ஹஜ்ஜை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார். ஏழு வணக்கங்கள் தான். நாம் அதை சிரமமாக ஆக்கிக் கொண்டோம். அப்ப இந்த ஏழு வணக்கங்களை ஐந்து நாட்களில் ஐந்து இடங்களிலே செய்வதற்கு பெயர்தான் ஹஜ்ஜி என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, ஹஜ்ஜி யாருக்கு கடமை? ஒன்னு, அவர் முஸ்லிமாக இருக்க வேண்டும், பருவ வயதை அடைந்திருக்க வேண்டும், புத்தி சுவாதீனம் உள்ளவராக இருக்க வேண்டும். நாலாவது, அடிமையாக இருப்பது கூடாது, சுதந்திரமானவராக இருக்க வேண்டும். அடுத்து உயிர் உள்ளவராக இருக்க வேண்டும். சென்று வருவதற்கு பொருளாதார வசதியும் உடல் வலிமையும் அவர் பெற்றிருக்க வேண்டும். இந்த ஷரத்துகள் நிபந்தனைகள் இருந்து ஒருவர் ஹஜ்ஜி செய்யவில்லை என்றால் அவர் யூதனாக சாகட்டும், கிறிஸ்தவனாக சாகட்டும், நெருப்பு வணங்கியாக சாகட்டும், வலா உபாலி, நான் அதை பொருட்படுத்த மாட்டேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, ஒரு ஆளுக்கு ஹஜ்ஜி கடமையாயிட்டு, ஆனா அவர் ஹஜ்ஜிக்கே போகல, மௌத்தா போயிட்டாருன்னு வச்சுக்கிறோம். இப்ப என்ன செய்யணும்? அவருடைய வாரிசுகள், அவருடைய பிள்ளைகள் இறந்து போன தன்னுடைய தந்தைக்காக வேண்டி அவர் கடமையாகி ஹஜ்ஜி செய்யவில்லை. கடமை இல்லாம ஹஜ்ஜி செய்யாம இறந்துட்டார் அப்படின்னா வாரிசுகள்ட்ட அல்லாஹ் கேட்க மாட்டான். ஆனா ஒரு தந்தை ஹஜ்ஜி கடமையாகி அடுத்த வருஷம் பார்ப்போம், அடுத்த வருஷம் பார்ப்போம், அடுத்த வருஷம் வழக்கில் மௌத்தா வந்து நிற்பாரு, மௌத்தா போயிருவார், ஹஜ்ஜிக்கு போகாம இறந்துடுவார். இப்படி ஹஜ்ஜி கடமையாகி ஒருவர் ஹஜ்ஜி செய்யாமல் இறந்து விட்டால் தந்தை சார்பாக மகனோ மகளோ ஹஜ்ஜி செய்ய வேண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு ஹதீஸை பாருங்கள், புகாரியில ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கிறார்கள், கானல் ஃபதுல் இப்னு அப்பாஸ், அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் உடைய சகோதரர் தான் இந்த ஃபதுல் இப்னு அப்பாஸ். இவர் என்ன செய்றார் அப்படின்னா, ரதீஃபன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னால ஒரு வாகனத்தில் அமர்ந்திருக்கின்றார். அப்ப அந்த நேரத்துல ஹஸ்அம், ரசூலுல்லாஹ் குறைஷி குலம், அரபுகள் வந்து குலம் குலமாக வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த மாதிரி ஹஸ்அம் அப்படின்னு ஒரு குலம், அந்த குலத்தை சார்ந்த ஒரு அழகான பெண் ஒருத்தி ரசூலுல்லாஹ்விடத்தில் சந்தேகத்தை கேட்பதற்காக வருகின்றார். வந்த உடனே ஃபஜஅலல் ஃபதுலு யன்துரு இலைஹா வ தன்துரு இலைஹி. ஃபதுல் இப்னு அப்பாஸ் இருக்கிறாங்களே, ரசூலுல்லாஹ்வுடைய தம்பி, அவரும் பார்ப்பதற்கு அழகாக இருப்பார், அந்த பெண்ணும் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். இப்ப ரெண்டு பேருடைய பார்வையும் மோத ஆரம்பிக்குது. உடனே ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க தெரியுமா? ஃபதுல் இப்னு அப்பாஸுடைய முகத்தை வேறு ஒரு பக்கமாக திருப்பி விட்டார்கள். இப்ப அந்த அம்மா கேக்குது, யா ரசூலல்லாஹ், இன்ன ஃபதீரத்தல்லாஹி இன்ன ஃபரீரத்தல்லாஹி அதரக்கத் அபி ஷைஹன் கபீரா.
என் தந்தை வயதானவராக இருக்கின்ற நேரத்தில் அவருக்கு ஹஜ்ஜி கடமையாகி விட்டது. அவரால் ஹஜ்ஜிக்கு போக முடியாது, ஏன்னா துட்டு இருக்குது, ஆனா உடம்புல தெம்பு இல்லை. அவர் மௌத்தா போயிட்டார். லா யஸ்முத்து அலர் ராஹிலத்தி, மௌத்தா போன உயிரோடு இருக்கார். லா யஸ்முத்து அலர் ராஹிலா, ஒரு குதிரையில், ஒரு ஒட்டகத்தில், ஒரு வாகனத்தில் அமர்ந்து அவரால் ஹஜ்ஜி செய்ய முடியாது. இப்போ அவ அஹஜ்ஜு அன்ஹு, அவர் சார்பாக நான் ஹஜ்ஜி செய்யலாமா அப்படின்னு அந்த அம்மா கேட்குது. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நஅம், ஆமாம், உன் தந்தை சார்பாக நீ ஹஜ்ஜி செய்ய வேண்டும். தந்தை உயிரோடு தான் இருக்கிறார், மௌத்தா போகல. ஏன் ஹஜ்ஜிக்கு போகல? அவரால் வாகனத்தில் பயணம் செய்ய முடியாது. பைசா இருக்குது, காசு இருக்குது, ஆனா உடம்புல தெம்பு இல்லை. எனவே உன் தந்தை சார்பாக நீ செய்ய வேண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். இன்னொரு செய்தியை பாருங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியில ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. ஜுஹைனா அப்படிங்கிற கோத்திரம், அது ஹஸ்அம் கோத்திரம், இது ஜுஹைனாங்கிற கோத்திரம். அந்த கோத்திரத்தை சார்ந்த ஒரு அம்மா வந்து கேட்கிறாங்க, இந்த உம்மி, என்னுடைய அம்மா நதரத் அன் தஹஜ்ஜ, ஹஜ்ஜி செய்வதாக நேர்ச்சை செய்திருந்தார்கள். ஆனா பலம் தஹஜ்ஜ ஹத்தா மாத்தத், இறக்குற வரைக்கும் அவங்க ஹஜ்ஜி செய்யவே இல்லை. ஒரு ஆளு நேர்ச்சை பண்ணிட்டாருன்னா அந்த நேர்ச்சையை நிறைவேற்றுவது கட்டாய கடமை. யா அல்லாஹ், என் மனைவிக்கோ என் கணவனுக்கோ என் பிள்ளைகளுக்கோ நல்ல சுகம் கிடைத்து விட்டால் ஒரு அஞ்சு நோம்பு வைக்கிற அப்படின்னு ஒருத்தர் நேர்ச்சை பண்றார். இப்ப நல்ல சுகம் ஆகிட்டார்னா அந்த அஞ்சு நோம்பு வைப்பது வாஜிபாக ஆகிவிடும், கடமையாக ஆகிவிடும். அப்ப இந்த அம்மா எப்படி நேர்ச்சை வைக்கிறாங்க? எனக்கு இந்த காரியம் கைகூடி விட்டால் நான் ஹஜ்ஜி செய்கிறேன். அந்த அம்மாவுக்கு காரியம் கைகூடிச்சு, ஹஜ்ஜி செய்வதற்கு முன்னாலே மௌத்தா போயிட்டு. இப்ப அந்த அம்மாவுடைய மகள் வந்து கேட்கிறாங்க, அப்ப அப்ப ஹஜ்ஜு அன்ஹா, என் தாயார் சார்பாக நான் ஹஜ்ஜி செய்யலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது, நஅம் ஹுஜ்ஜி அன்ஹா, உன் தாயார் சார்பாக நீ ஹஜ்ஜி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, இறந்து போன உன் தாயார் யாரிடமாவது கடன் வாங்கி அந்த கடனை அடைக்காமல் இறந்து விட்டால் அந்த கடனை நீ அடைப்பாயா அடைக்க மாட்டாயா? ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. யார சொல்லலாம் நான் அந்த கடனை அடைப்பேன். அப்ப மனுஷங்கள்ட்ட வாங்குற கடனையே நீ அடைக்கிற அப்படின்னா இது அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய கடன் இல்லையா? எனவே நீ கட்டாயமாக உன் தாயார் சார்பாக நீ ஹஜ்ஜி செய்ய வேண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த ரெண்டு செய்தியை பாருங்க.
ஒருத்தர் உயிரோடு இருக்கக்கூடிய தந்தை சார்பாக ஹஜ்ஜி செய்யலாமான்னு கேட்கிறார். ரசூலுல்லாஹ் செய்யுங்கிறாங்க. இறந்து போன தாயாருக்காக வேண்டி ஹஜ்ஜி செய்யலாமான்னு ஒரு அம்மா கேட்குது. ஹஜ்ஜி செய் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆனா இந்த ரெண்டு ஹஜ்ஜிலையும் நீ ஏற்கனவே ஹஜ்ஜி செஞ்சிருக்கியா? அந்த மகளை பார்த்து ரசூலுல்லாஹ் கேட்கல. ஒரு தாயாருக்காக வேண்டி நீ ஹஜ்ஜி செய்ய போற, நீ ஏற்கனவே ஹஜ்ஜி செய்திருக்கிறாயா அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்கல. உன் தந்தை சார்பாக நீ ஹஜ்ஜி செய்ய போகிறாய், நீ ஹஜ்ஜி செய்திருக்கிறாயா ரசூலுல்லாஹ் கேட்கல. நீ ஹஜ்ஜி செய்தாலும் சரிதான், செய்யாவிட்டாலும் சரிதான், உன் தாயார் சார்பாக உன் தந்தை சார்பாக நீ ஹஜ்ஜி செய்ய வேண்டும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு வேறு ஒரு செய்தியை பாருங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவுதுல ஆயிரத்தி எண்ணூற்றி பதினோராவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுடைய காலங்கள்ல ஹஜ்ஜி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஒரு சஹாபி என்ன செய்யறாரு அப்படின்னா, லப்பைக அன் ஷப்ரு சுப்ருமா, சுப்ருமா என்ற சஹாபி சார்பாக நான் ஹஜ்ஜி செய்கிறேன். தல்பியா சொல்லும் பொழுது இந்த வார்த்தையை சொல்கின்றார். சுப்ருமா அப்படிங்கிற ஒரு தோழர் சார்பாக நான் ஹஜ்ஜி செய்கிறேன் அப்படிங்கிறார். உடனே ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, மன் சுப்ருமா, சுப்ருமான யாருப்பான்னு கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, என்னுடைய உறவினர் அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்னுடைய உறவினர் சார்பாக, அவர் சார்பாக நான் ஹஜ்ஜி செய்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் அடுத்து கேட்கிறாங்க, ஹஜஜித்து அன் நப்சிக்க, ஹஜஜித்து அன் நப்சிக்க, முதல்ல உனக்கு செஞ்சிருக்கியாப்பா ஹஜ்ஜி அப்படின்னு கேட்கிறாங்க. அவர் இல்லைங்கிறாரு. உடனே ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, உன் கடமையை முதல்ல தீர்த்துக்க, அப்புறமா உன்னுடைய உறவினருக்காக நீ ஹஜ்ஜி செய். ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தையை வந்து தாயின் சார்பாக தந்தையின் சார்பாக ஒரு மகனும் மகளும் ஹஜ்ஜி செய்யும் பொழுது உனக்காக நீ ஹஜ்ஜி செய்தாயா அப்படின்னு கேட்கல. இப்ப என் தந்தை சார்பாக நான் ஹஜ்ஜி செய்வதாக இருந்தால் நான் ஏற்கனவே ஹஜ்ஜி செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. நான் ஹஜ்ஜி செய்யாமலேயே என் தந்தை சார்பாக என் தாயார் சார்பாக நான் ஹஜ்ஜி செய்யலாம். ஆனால் என் உறவினருக்காக நான் ஹஜ்ஜி செய்வதாக இருந்தால் ஏற்கனவே நான் ஹஜ்ஜி செய்தாதான் என் உறவினர் உறவினர் சார்பாக நான் ஹஜ்ஜி செய்ய முடியும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்களின் மூலமாக நமக்கு தெளிவாக உணர்த்தி காட்டுகிறார்கள். அருமையானவர்களே, எல்லா காரியங்களிலும் பித்தலாட்டங்கள், ஏமாற்று பேர்வழிகள் உண்டானதை போன்று ஹஜ் உம்ராக்களிலும் ஏமாற்று பேர்வழிகள் இன்றைக்கு உருவாகி இருக்கிறார்கள். கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பாக கூட தமிழகத்திலே ஒரு ஆயிரக்கணக்கான பேரு ஏர்போர்ட்டுக்கு போயிட்டாங்க உம்ரா செய்வதற்காக. அங்க போனா ஏஜென்ட காணோம், ஏர்போர்ட்டுக்கு போயிட்டான். லட்சக்கணக்கான ரூபாய்கள் கொடுத்து விட்டு உம்ராவிற்கு செல்ல முடியாமல், தாயகத்திற்கு வர முடியாமல் சென்னையிலேயே தங்கினார்கள் சில நண்பர்கள். கேவலப்பட்டுக் கொண்டு உம்ராவிற்கு செல்வதற்காக நாம் புறப்பட்டு வந்துவிட்டோம், நாம் ஏமாற்றப்பட்டு விட்டோம், எந்த முகத்தோடு ஊருக்கு செல்வது என்று பதினைந்து நாட்கள் லாட்ஜிகள்ல தங்கிட்டு போனாங்க. இந்த மாதிரி ஹஜ்ஜிக்கு நாங்க கூட்டு போறோம் அப்படிங்கிற பேர்ல கூட சில ஏமாற்று பேர் வழிகள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, உங்களுக்காண்டி நாங்க ஹஜ்ஜி செய்யறோம், எங்களுக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய் கொடுங்க, நாங்க உங்களுக்காண்டி ஹஜ்ஜி செய்யறோம், ஒரு பத்து லட்சத்தை கொடுங்க, ஒரு பத்து பேர்த்த பத்து பத்து லட்சம் ரூபாயை வாங்குறது உங்கள் சார்பாக போறோம். அவர் நினைச்சுக்கிறாரு நம்ம சார்பா தான் இவரு போறாரு, இவர் நினைச்சுக்கிறாரு நம்ம சார்பா தான் இவரு போறாரு. கடைசியில பத்து லட்சம் ஒரு கோடி ரூபாய ஏப்ப விட்டதுதான் மிச்சம். உம்ரா என்பது அது ஒரு சுன்னத்தான செயல். மற்றவர்களுக்காக உம்ரா செய்வதற்கு ஹதீஸ்கள்ல ஆதாரம் கிடையாது. போன இடங்கள்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டுவார்கள். அபூ ரசீன் அப்படிங்கிற சஹாபி அறிவிக்கக்கூடிய செய்தி திருமதிங்கிற நூல்ல தொள்ளாயிரத்தி முப்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஒரு நபித்தோழர் சொல்கின்றார், அல்லாஹ்வின் திருத்தூதரே, என் தந்தை வயதானவர், லா யஸ்ததீஉல் ஹஜ்ஜ வலல் உம்ரத்த வலல் லஅன, ஹஜ்ஜி செய்வதற்கோ உம்ரா செய்வதற்கோ பயணம் செய்வதற்கோ அவரால் முடியாது அப்படின்னு சொல்லும் போதுதான் ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, உன் தந்தை சார்பாக நீ ஹஜ்ஜும் செய், நீ உம்ராவும் செய் என்று சொல்வார்கள். ஏன்னா ஹஜ்ஜோட சில உம்ராக்கள் சேரும். ஹஜ்ஜி மூணு வகை, இன்ஃபிராதுன்னு சொல்லுவாங்க, ஆனா உம்ரா இருக்காது, வெறும் ஹஜ்ஜி மட்டும்தான் இருக்கும். ரெண்டாவது கிரான் சொல்லுவாங்க. கிரான் அப்படின்னா ஹஜ்ஜையும் உம்ராவையும் சேர்த்து செய்வது. ஒரே இஹ்ராம். உம்ரா செஞ்ச பின்னால ஒரு மாத காலம் மக்காவிலே தங்கி இருந்தாலும் ஹஜ்ஜுடைய காலங்கள் வருகின்ற வரையிலும் இஹ்ராம கலையாமலேயே ஹஜ்ஜி செய்வது அது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். மூன்றாவது தமத்துன்னு சொல்லுவாங்க. இப்ப நாமெல்லாம் இங்கிருந்து போறோமே, உம்ரா முடிஞ்ச பின்னால எஹ்ராம கலைஞ்சிருவோம், அப்புறமா பிறை எட்டுல தான் நாம என்ன செய்வோம், திரும்ப எஹ்ராம ஆடை அணிந்து எஹ்ராமுடைய நியத்தை வைப்போம். அப்ப ஹஜ்ஜில வந்து உம்ராவும் ஹஜ்ஜும் இணைகின்ற காரணத்தினால் அந்த நபித்தோழரை பார்த்து சொன்னாங்க, குஜ்ஜ அன் அபீக்க வஅ்தமிர், உன் தந்தைக்காக நீ உம்ரா செய், உன் தந்தைக்காக நீ ஹஜ்ஜி செய். ஆனா ஏதாவது ஒரு ஹதீஸ்ல உங்க அத்தா உம்ரா செய்யலப்பா, உங்க அத்தாவுக்கு உம்ரா மட்டும் நீ செய், உன் தாயாருக்காக உம்ரா மட்டும் செய் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னதாக எந்த ஹதீசுகளிலும் கிடையாது. சில பேர் கடன் வாங்கி ஹஜ்ஜிக்கு போலாமாங்கிறாங்க. தயவு செய்து கடன் வாங்கி ஹஜ்ஜி செய்ய வேண்டிய மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது. சரி, கடனை அடைக்கிற அளவுக்கு சொத்து இருக்குன்னு வச்சுக்கிடுவோம், அதை வித்து நம்ம கடன் அடைச்சிடலாம் அப்படின்னா கட்டாயமாக அவர் கடன் வாங்கியாவது ஹஜ்ஜிக்கு செல்ல வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவாக சட்டங்களை சொல்லி காட்டுகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஹஜ்ஜி செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் முழுமையாக தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.